வணக்கம் நண்பர்களே. இந்த 2025வது வருடத்தில் எந்த ராசிக்கு வெளிநாடு சார்ந்த யோகங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். ரொம்ப நாளாக ஒரு சிலர் வந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னுலாம் முயற்சி பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் அந்த முயற்சிகள் வந்து பலன்கள் வந்து கொடுத்துருந்துருக்காது. ஆனால் இந்த வருடத்தில் பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ராசிகளுக்கு அந்த வெளிநாடு சார்ந்த யோகங்கள் நிறைய இருக்கும். ஒரு சிலர் அங்கே போய் வேலை பார்க்கணுன்னு நினைக்கலாம். ஒரு சிலர் வெளிநாட்டில் போய் business பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் போய் படிக்கணுங்கிற அந்த எண்ணங்கள் ஆசைகள் எல்லாமே இருக்கும். ஒரு சிலர் வந்து வெளிநாட்டில் போய் ஏதாவது சுற்றி பார்க்கணுன்னு கூட நினைப்பாங்க. டூர் வந்து போயிட்டு வரணும் அப்படின்லாம் கூட நினைப்பாங்க. ஒரு சிலர் வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த விசா தேவைப்படும், பிஆர் தேவைப்படும், அல்லது கான்ட்ராக்ட் வந்து முடிகிற மாதிரி இருக்கும். அந்த கான்ட்ராக்ட் வந்து ரினிவல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் இருக்கும். ஆக இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த ராசிக்கு எந்த நேரத்தில் இந்த 2025 கைகூடும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். மேசராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, இந்த 4 ராசிகளுக்குமே 2025 முழுவதுமே, அதாவது வருடம் முழுவதுமே அந்த வெளிநாடு சார்ந்த யோகங்கள் இருக்கும். முயற்சி பண்ணினீங்கன்னா வெற்றி கிடைக்குங்க. கடகராசிக்கு மே மாதத்துக்கு முன்னாடி இருக்கும் அந்த யோகம், அதாவது ஜனவரி டு மே வரைக்கும் இருக்கும். சிம்ம ராசிக்கு ஏப்ரல் மே மாதத்தில் தான் அந்த யோகங்கள் வந்து கிடைக்கும். துலா ராசிக்கு 2025 மே மாதத்துக்கு பின்னாடி வெளிநாடு யோகம் உண்டு. விருச்சிகத்துக்கு ஏப்ரல் மே ஜூன் மாதங்களில் அந்த யோகம் வந்து இருக்கும். மகரத்துக்கு ஏப்ரலுக்கு முன்பே அந்த யோகம் இருக்கும், அதாவது ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாதத்து வரைக்கும் இருக்கும். கும்பராசிக்கு செப்டம்பர் அக்டோபரில் இருக்கும். மீன ராசிக்கு வந்து நவம்பர் மாதமும் டிசம்பர் மாதமும் 2025 வெளிநாடு யோகம் இருக்கும். முயற்சி பண்ணுங்க, வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.